வணக்கம். முக்கிய செய்திகள். பாரதிய ஜனதா கட்சி மாநில தலைவர் செல்வ கணபதிக்கு எதிராக முன்னாள் தலைவர் சாமிநாதன் போர்க்கொடி. தோல்விக்கு பொறுப்பேற்று ராஜினாமா செய்ய வலியுறுத்தல். மக்களின் நம்பிக்கையை இழந்துவிட்டனர் முதலமைச்சர், அமைச்சர்கள். கூண்டோடு ராஜினாமா செய்ய வேண்டுமென முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி வலியுறுத்தல். கலைஞர் பிறந்த நாளையொட்டி தென் மாநில அளவிலான கால்பந்து போட்டி 50க்கும் மேற்பட்ட அணிகள் பங்கேற்பு.
இனி விரிவான செய்திகள்.
புதுச்சேரி பாராளுமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சி வேட்பாளர் நமச்சிவாயம் தோல்வியடைந்ததற்கு புதுவை மாநில அக்கட்சித் தலைவரே காரணம் என்றும் அவரை உடனடியாக தலைமை மாற்ற வேண்டும் என்றும் முன்னாள் மாநில தலைவர் சாமிநாதன் தெரிவித்துள்ளார். முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரும் முன்னாள் மாநில பாரதிய ஜனதா கட்சி தலைவருமான சாமிநாதன் வெளியிட்டுள்ள அறிக்கையில், புதுச்சேரி மக்களவைத் தொகுதியில் பாரதிய ஜனதா கட்சி வேட்பாளர் தோல்வி அடைந்ததற்கு பாரதிய ஜனதா கட்சி மாநில தலைவர் செல்வகணபதியின் துரோகமே காரணம் என்றும், பழைய நிர்வாகிகளை தேர்தல் பணியாற்ற விடாமல் மாநில தலைவர் தன்னிச்சையாக செயல்பட்டதே தோல்விக்கு காரணம் என அவர் குற்றம் சாட்டினார். மாநில தலைவர் பதவியிலிருந்து அவரை உடனடியாக பாரதிய ஜனதா கட்சி தலைமை மாற்ற வேண்டும் என சாமிநாதன் வலியுறுத்தியுள்ளார். புதுச்சேரி பாராளுமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சி வேட்பாளர் நமச்சிவாயம் தோல்வி அடைந்துள்ள நிலையில் தற்போது புதுச்சேரியில் அக்கட்சியில் உட்கட்சி பூசல் ஏற்பட்டுள்ளது. புதுச்சேரியில் பைக் சர்வீஸ் சென்டரின் பூட்டை உடைத்து அங்கிருந்து ரூபாய் 15,000 பணத்தை மர்ம நபர் ஒருவர் திருடி செல்லும் சிசிடிவி காட்சிகளை போலீசார் வெளியிட்டு அந்த நபரை தேடி வருகின்றனர். புதுச்சேரி கடலூர் சாலை முதலியார்பேட்டை பகுதியில் அமைந்துள்ளது ஜாவா பைக் ஷோரூம் மற்றும் சர்வீஸ் சென்டர். இந்த சர்வீஸ் சென்டரை கடந்த 3ஆம் தேதி இரவு ஊழியர்கள் வழக்கம் போல் மூடிவிட்டு சென்று மறுநாள் காலை வந்து பார்த்தபோது சர்வீஸ் சென்டரின் ஷட்டர் பூட்டு உடைந்திருந்தது. தொடர்ந்து உள்ளே சென்று பார்த்தபோது கல்லாப்பெட்டி உடைக்கப்பட்டு அதிலிருந்த ரூபாய் 15,000 திருடப்பட்டிருப்பது தெரியவந்தது.
இதைத் தொடர்ந்து சர்வீஸ் சென்டரில் பொருத்தப்பட்டிருந்த சிசிடிவி காட்சிகளை ஆய்வு செய்தபோது இரவு 7:30 மணி அளவில் கையில் பையுடன் அரை ட்ரௌசர் அணிந்து வந்த மர்ம நபர் சர்வீஸ் சென்டர் வாசலில் அமர்ந்து லாவகமாக ஷட்டர் பூட்டை உடைத்து உள்ளே சென்று கேஷ் கவுண்டரில் உள்ள சேரில் சாவகாசமாக அமர்ந்து தான் எடுத்து வந்த திருப்புளி மூலமாக கல்லாப்பெட்டியை திறந்து அதிலிருந்த பணத்தை எண்ணி எடுத்து செல்லும் காட்சிகள் பதிவாகியிருந்தன. இதையடுத்து பைக் ஷோரூம் மேலாளர் சிசிடிவி காட்சிகளுடன் முதலியார்பேட்டை காவல் நிலையத்தில் அளித்த புகாரின் பேரில் போலீசார் ஷோரூமில் பணம் திருடி சென்ற மர்ம நபரை தேடி வருகின்றனர். புதுச்சேரி காவல்துறையில் ஊர்காவல் படை வீரர்களுக்கான எழுத்துத் தேர்வு வருகிற 30ஆம் தேதி நடைபெறவுள்ளது. புதுச்சேரி காவல்துறை சார்பில் ஊர்காவல் படையில் 1420 ஆண்கள் மற்றும் 80 பெண்கள் என மொத்தம் 500 பேர் தேர்வு செய்யப்பட உள்ளனர். இதற்காக 15,697 ஆண்களும் 4,492 பெண்களும் என மொத்தம் 20,189 பேர் விண்ணப்பித்தனர். இதற்கான உடல் தகுதி தேர்வு கோரிமேடு போலீஸ் மைதானத்தில் கடந்த பிப்ரவரி மாதம் நடந்து முடிந்தது. உடல் தகுதி தேர்வில் 3034 ஆண்களும் 1195 பெண்களும் தேர்ச்சி பெற்று எழுத்துத் தேர்வுக்கு தகுதி பெற்றனர். எழுத்துத் தேர்வு வருகிற 16ஆம் தேதி நடைபெறும் என உத்தேசமாக அறிவிக்கப்பட்டிருந்தது. இதற்கிடையே சிவில் சர்வீசஸ் தேர்வு வருகிற 16ஆம் தேதி நடைபெறுகிறது. இதனால் ஊர்காவல் படை எழுத்துத் தேர்வானது 16ஆம் தேதிக்கு பதிலாக வருகிற 30ஆம் தேதி காலை 10 மணி முதல் நடைபெறும். இந்த தேர்வுக்கான நுழைவு சீட்டு விரைவில் வெளியிடப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. புதுச்சேரியில் திமுக இளைஞரணி சார்பில் நடைபெற்று வரும் தென் மாநில அளவிலான கால்பந்து போட்டியில் தமிழகம், புதுச்சேரி, கேரளா, ஆந்திரா மாநிலங்களைச் சேர்ந்த 50க்கும் மேற்பட்ட அணிகளைச் சேர்ந்த வீரர்கள் பங்கேற்று தங்களது திறமைகளை வெளிப்படுத்தி வருகின்றனர். கலைஞர் நூற்றாண்டு நிறைவு விழாவை முன்னிட்டு புதுச்சேரி மாநில திராவிட முன்னேற்றக் கழக இளைஞரணி சார்பில் 2 நாட்கள் நடைபெறும் தென் மாநில அளவிலான கால்பந்து விளையாட்டுப் போட்டி உப்பளம் இந்திரா காந்தி விளையாட்டு அரங்கில் இன்று தொடங்கியது. போட்டியை சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சிவா தலைமை தாங்கி கால்பந்து போட்டியை ஒலிம்பிக் ஜோதி ஏற்றி துவக்கி வைத்தார். தொடர்ந்து கால்பந்து அணியின் கொடியேற்றி வைக்கப்பட்டு போட்டியில் பங்கேற்கும் கால்பந்து வீரர்களுக்கு இளைஞரணி சார்பில் சீருடை வழங்கப்பட்டன. சனிக்கிழமையும் ஞாயிற்றுக்கிழமையும் நடைபெறும் ஐவர் கால்பந்து விளையாட்டுப் போட்டியில் புதுச்சேரி, ஆந்திரா, கேரளா, தமிழகத்தின் சென்னை, திண்டிவனம், கடலூர், எண்டியூர், கோவளம், சேலம் உள்ளிட்ட இடங்களிலிருந்து 52 அணிகள் பங்கேற்றுள்ளன. மேலும் போட்டியில் முதல் 3 இடங்களை பிடிக்கும் அணிகளுக்கு ரொக்க பரிசும் கேடயமும் வழங்கப்பட உள்ளது குறிப்பிடத்தக்கது.
மூன்றாவது முறையாக பிரதமராக பதவியேற்கும் மோடிக்கும் ஆந்திர மாநில முதலமைச்சராக பதவியேற்க உள்ள சந்திரபாபு நாயுடுக்கும் புதுச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமி வாழ்த்து தெரிவித்துள்ளார். நடந்து முடிந்த பாராளுமன்ற தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி அதிகப்படியான இடங்களை பிடித்து மீண்டும் ஆட்சியை பிடித்துள்ள நிலையில் நாட்டின் பிரதமராக மூன்றாவது முறையாக நரேந்திர மோடி வரும் ஞாயிற்றுக்கிழமையன்று பதவியேற்க உள்ளார். இந்நிலையில் மீண்டும் பிரதமராக பதவியேற்க உள்ள நரேந்திர மோடிக்கு புதுச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமி வாழ்த்து தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள வாழ்த்துச் செய்தியில், நாடாளுமன்ற தேர்தலில் தாங்கள் வெற்றி பெற்றிருப்பது மிகுந்த மகிழ்ச்சி அளிப்பதாக உள்ளதென்றும், தங்கள் வழிகாட்டுதலும் இடைவிடாத சேவையும் இந்த மாபெரும் வெற்றிக்கு வழிவகுத்தது மட்டுமின்றி தேசிய ஜனநாயக கூட்டணியை தொடர்ந்து மூன்றாவது முறையாக ஆட்சிக்கு கொண்டு வந்துள்ளது. தேசிய ஜனநாயக கூட்டணி மீது மக்கள் கொண்டுள்ள நம்பிக்கையை காட்டுகிறது. இந்த வெற்றி உங்கள் வெற்றி மகுடத்தில் மேலும் ஒரு வைரக்கல்லை பதித்துள்ளது என்றும், தங்கள் அசாத்திய வெற்றிக்கு தனது மனமார்ந்த நல்வாழ்த்துக்கள் என்றும் தெரிவித்துள்ளார். இதேபோல் ஆந்திர பிரதேச சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெற்று முதலமைச்சராக பதவியேற்க உள்ள சந்திரபாபு நாயுடுக்கு அவர் தமது மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளார். புதுச்சேரியில் முதலமைச்சர் உள்ளிட்ட அமைச்சர்கள் தொகுதியில் தோற்றதால் தார்மீக பொறுப்பேற்று அவர்கள் கூண்டோடு ராஜினாமா செய்ய வேண்டுமென முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி வலியுறுத்தியுள்ளார். இதுகுறித்து செய்தியாளர்களை சந்தித்த முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி, மாநில கட்சிகளுக்கு அடிபணிந்து மோடி பிரதமராகிறார் என்றும், இது பாரதிய ஜனதா கட்சிக்கு மிகுந்த அவமானம் என்றும், மோடி சிறந்த அரசியல்வாதி என்றால் பிரதமர் பதவியை நோக்கி சென்றிருக்க கூடாது என்று கூறினார். தற்போது பதவியேற்கும் புதிய ஆட்சி குறைப்பிரசவம்தான் என்றும், 5 ஆண்டுகள் கூட நீடிக்காது எனவும், கூட்டணி கட்சிகளே மோடியை வீட்டிற்கு அனுப்பிவிடுவார்கள் என்றார் அவர். தொடர்ந்து பேசிய நாராயணசாமி, புதுச்சேரியில் இந்தியா கூட்டணி கட்சிகளின் கை ஓங்கியுள்ளதென்றும், அதனால் வைத்திலிங்கம் அமோக வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற்றுள்ளார் என குறிப்பிட்ட அவர், புதுச்சேரியில் உள்ள 28 தொகுதிகளில் வைத்திலிங்கம் வெற்றி பெற்றுள்ளதாக தெரிவித்தார்.
முதலமைச்சர் தொகுதி உள்ளிட்ட ஆளும் அரசின் அமைச்சர்கள் தொகுதி அனைத்திலும் தோல்வியடைந்துள்ளதாகவும், இது புதுச்சேரி மாநில மக்கள் ஆட்சியாளர்களின் மீது நம்பிக்கை இல்லை என்பதை தெளிவாக காட்டுவதாகவும், இந்த ஆட்சியில் ரெஸ்டோபார் உரிமம் வழங்குவதில் முதலமைச்சர் லஞ்சம் வாங்கியதாக குற்றம் சாட்டியுள்ளார். பொதுப்பணித்துறை டெண்டரில் கமிஷன், ரேஷன் கார்டு வாங்குவதில் லஞ்சம், குப்பை வாரும் டெண்டரில் ஊழல், முறைகேடுகள், 6 மதுபான தொழிற்சாலைகள் அமைக்க லஞ்சம் பெறப்பட்டது. மேலும் புதுச்சேரியில் ரெஸ்டோ பார்கள் அதிகம் வந்ததால் குடித்துவிட்டு வாகனம் ஓட்டி பலர் உயிரிழந்துள்ளதாக தெரிவித்துள்ளார். இதையெல்லாம் முதலமைச்சர் ரங்கசாமி காது கொடுத்து கேட்கவில்லை என்றும், ஆகவே ஒட்டுமொத்தமாக புதுச்சேரி மாநில மக்கள் நல்ல தீர்ப்பை வழங்கியுள்ளதாக தெரிவித்த நாராயணசாமி, இந்த தோல்விக்கு பொறுப்பேற்று புதுச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமி கூண்டோடு ராஜினாமா செய்ய வேண்டும் என்றார். ஆனால் அவர் செய்ய மாட்டார், நாற்காலியை காப்பாற்றிக் கொள்ள எதையும் செய்வார் என முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி தெரிவித்துள்ளார். புதுச்சேரியில் உள்ள புகழ்பெற்ற திரௌபதி அம்மன் ஆலய பிரமோற்சவ விழாவையொட்டி நடைபெற்ற ஊஞ்சல் உற்சவத்தில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு அம்மனை வழிபட்டு சென்றனர். புதுச்சேரி முருங்கப்பாக்கம் பகுதியில் மிகவும் பிரசித்தி பெற்ற ஸ்ரீ திரௌபதி அம்மன் ஆலயம் உள்ளது. இவ்வாலயத்தின் பிரமோற்சவ விழா கடந்த 13ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கி தினந்தோறும் அம்மன் திருவேதி உலாக்கள் நடைபெற்று வருகின்றன. இதைத் தொடர்ந்து அம்மனுக்கு ஊஞ்சல் சேவை நடைபெற்றது. முன்னதாக அம்மனுக்கு காமாட்சி அம்மன் சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு கோவில் உட்புறப்பாடு நடைபெற்றது. தொடர்ந்து நடைபெற்ற ஊஞ்சல் உற்சவத்தில் அம்மனுக்கு தீபாராதனை காட்டப்பட்டது. விழாவில் பக்தர்கள் பலரும் கலந்து கொண்டு அம்மனை வணங்கி வழிபட்டு சென்றனர். GR petanque club நடத்தும் மாநில அளவிலான முதலாம் ஆண்டு பெத்தாங் போட்டியினை அம்மா மக்கள் முன்னேற்றக் கழக மேற்கு மாநில இணை செயலாளர் லாவண்யா தொடங்கி வைத்தார். புதுச்சேரி மாநிலம் உழவர்கரை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட உழவர்கரை அரசு மேல்நிலைப் பள்ளியில் GR petanque club நடத்தும் மாநில அளவிலான முதலாம் ஆண்டு பெத்தாங் போட்டியின் தொடக்க விழா இன்று நடைபெற்றது. 2 நாட்கள் நடைபெறும் போட்டியினை அம்மா மக்கள் முன்னேற்றக் கழக மேற்கு மாநில இணை செயலாளர் லாவண்யா துவக்கி வைத்தார். போட்டியில் கலந்து கொண்டு வெற்றி பெறும் அணிக்கு முதல் பரிசாக 2 நபர்களுக்கு தலா ரூபாய் 7,000-உம், இரண்டாம் பரிசாக 2 நபர்களுக்கு தலா ரூபாய் 6,000-உம், மூன்றாம் பரிசாக 4 நபர்களுக்கு தலா ரூபாய் 4,000-உம், நான்காம் பரிசாக 8 நபர்களுக்கு தலா ரூபாய் 2,000-உம், காலிறுதிக்கு முந்தைய சுற்றில் பங்கேற்கும் 16 நபர்களுக்கு தலா ரூபாய் 1,000-உம் வழங்கப்பட உள்ளது. பரிசளிப்பு விழா ஞாயிற்றுக்கிழமை நடைபெறுகிறது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை GR petanque club நிர்வாகிகள் செய்திருந்தனர்.
Karaikal அடுத்த கீழையூரில் அமைந்துள்ள பழமை வாய்ந்த ஸ்ரீ மழை மாரியம்மன் ஆலய தீமிதி திருவிழா பூச்சொரிதல் உற்சவத்துடன் தொடங்கியது. புதுச்சேரி யூனியன் பிரதேசம் காரைக்கால் மாவட்டம் திருப்பட்டினம் அடுத்த கீழையூரில் அமைந்துள்ளது பிரசித்தி பெற்ற பழமை வாய்ந்த ஸ்ரீ மழை மாரியம்மன் ஆலயம். இவ்வாலயத்தின் தீமிதி திருவிழா காப்பு கட்டி பூச்சொரிதல் உற்சவத்துடன் தொடங்கியது. பூச்சொரிதல் நிகழ்ச்சியை முன்னிட்டு ஸ்ரீ ஜடாயுபுரீஸ்வரர் ஆலயத்திலிருந்து கரகம் மங்கள வாத்தியங்கள் முழங்க எடுத்து வந்து ஸ்ரீ மழை மாரியம்மன் ஆலயத்தில் காப்பு கட்டி பின்னர் பல வண்ண மலர்களால் ஸ்ரீ மழை மாரியம்மன் அலங்காரம் செய்யப்பட்டு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. விழாவில் அறங்காவல் குழு நிர்வாகிகள் உள்ளிட்ட ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். விழாவின் முக்கிய நிகழ்ச்சியான தீமிதி திருவிழா வரும் 10ஆம் தேதி நடைபெற உள்ளது குறிப்பிடத்தக்கது. மீண்டும் முக்கிய செய்திகள். பாரதிய ஜனதா கட்சி மாநில தலைவர் செல்வ கணபதிக்கு எதிராக முன்னாள் தலைவர் சாமிநாதன் போர்க்கொடி. தோல்விக்கு பொறுப்பேற்று ராஜினாமா செய்ய வலியுறுத்தல். மக்களின் நம்பிக்கையை இழந்துவிட்டனர் முதலமைச்சர் அமைச்சர்கள். கூண்டோடு ராஜினாமா செய்ய வேண்டுமென முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி வலியுறுத்தல். கலைஞர் பிறந்த நாளையொட்டி தென் மாநில அளவிலான கால்பந்து போட்டி 50க்கும் மேற்பட்ட அணிகள் பங்கேற்பு. இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.